Vikramadhithan kathaigal. பல புதிர்கதைகளை சொல்லி விக்ரமாதித்த மகாராஜனை முன்னும் பின்னுமா அலக்கழிச்ச vedhalam இறுதியா மனமிறங்கி தன் சுய சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சது. மகாராஜனே, பூர்வத்தில் நான் காலத்தியன் என்ற பெயருடன் சோழ தேசத்தில் ஒரு கோயில் ஸ்தானிகனாக இருந்தேன். செவ்வந்தி ஈஸ்வரனான சிவபெருமானுக்கு தினமும் பூஜை, நெய்வேத்தியம் முதலானவற்றை முடித்துக்கொண்டு திருக்கோவிலின் கதவை மூடிவிட்டு வீட்டுக்கு போவது என் வழக்கம். ஒரு நாள் ஏதோ ஒரு பிரசாதத்தை மறந்துவிட்டு வெளியே வந்துவிட்டபடியால் அதை எடுத்து வர கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றேன். அப்போது கர்ப்பகிரகத்தின் உள்ளே மனிதர் பேசுவது போன்று குரல் கேட்கவே சாவி துவாரத்தின் வழியாக பார்த்தேன். உமையவள் தன் பர்த்தாவின் மடி மீது அமர்ந்திருக்க பகவான் தன் நாயகிக்கு கதைகளை சொல்லி வந்தார். நான் உம்மிடம் சொன்ன புதிர்கதைகளையெல்லாம் பிராட்டியாரிடம் சொல்லி அவற்றில் இருபத்தி மூன்று கதைகளுக்கு விடையும் தெரிவித்தார். கடைசியாக சொல்லப்பட்ட இருபத்தி நான்காவது கதை முறை தெரியாத கதை என்றும் அதன் புதிருக்கு விடை ஒருவருக்கும் தெரியாதென்றார். நான் வீடு திரும்பிய போது என் மனைவி ஏன் இவ்வளவு நேரம் கழித்து வர நேரிட்டதென்று கோபித்து கேட்கவே நான், கண்ணே, சுவாமி தன் நாயகிக்கு இருபத்தி நான்கு கதைகள் சொல்லி வந்தார், அதை கேட்டுக்கொண்டிருந்தபடியால் நேரமாகிவிட்டது என்றேன். அதன் மீது அவள் பிடிவாதமாக அக்கதைகளை சொல்லும்படி என்னை வற்புறுத்தினாள். நான் எவ்வளவோ மறுத்தும் என் மனையாள் கேட்கவில்லை. கடைசியாக சொல்லிவிட்டேன். அக்கதைகளை வேறு ஒருவரிடமும் சொல்லக்கூடாதென்று வேறு எச்சரித்திருந்தேன். ஆனால் என் மனைவியோ மறுநாள் காலையில் மற்ற பெண்களிடம் சொல்லி பகிரங்கப்படுத்திவிட்டாள். அதனால் கோபம் கொண்ட பரமேஸ்வரன் என் முன் தோன்றி, ஸ்தானிகா, என் பத்தினிக்கு நான் ரகசியமாக சொன்ன கதைகளை நீ ஒட்டு கேட்டு உன் மனைவியிடம் சொன்னாய். அதனால் நீ வேதாளமாக போக கடவாய் என்று சபித்து விட்டார். அவர் கால்களை பிடித்து கொண்டு நான் கெஞ்சிய போது பகவான் பின்வருமாறு திருவாய் மலர்ந்தருளினார். வேதாளமே, உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திற்கு இரு காத வழி தூரத்தில் ஒரு வனாந்திரம் இருக்கிறது. அந்த ஆரண்யத்தில் ஒரு கோயில் உண்டு. அந்த கோயிலுக்கு எதிரே ஒரு பெரிய முருங்கை மரம் இருக்கிறது. வேதாளமாக மாறி நீ அந்த மரத்தின் ஒரு கிளையில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பாய். அப்படி இருக்கும் நாளில் வெகு காலத்திற்கு பிறகு ஞானசீலன் என்கிற முனிவன் உன்னை தன்வசப்படுத்தி அஷ்டமா சித்திகளையும் பெற முயற்சி செய்வான். காளிமாதேவி தன் முன் பிரசன்னமாக வேண்டுமென்றும் காளி சந்நிதியின் முன்னால் யாககுண்டம் செய்து நரபலி எடுக்கவும் காத்திருப்பான். தனக்கு உதவி செய்ய உஜ்ஜயினி மன்னனையும் தந்திரமாக அழைத்து வருவான். அவனை கொண்டு உன்னை பிடித்து வரவும் கடைசியில் அந்த மகாராஜனையே காளிக்கு பலி கொடுக்கவும் சூழ்ச்சியாக திட்டமிடுவான்.
உன்னை விக்ரமாதித்தன் பிடித்து கட்டி கொண்டு வந்ததும் அவன் சிரசை துண்டித்து யாக குண்டத்தில் போட நினைப்பான். அப்போது நீ விக்ரமாதித்தனுக்கு இருபத்தி நான்கு கதைகளையும் சொல்லி விடை கேள். இருபத்தி மூன்று கதைகளுக்கும் சரியான விடை சொல்லி இருபத்து நான்காவது முறை தெரியா கதைக்கு விடை சொல்லாமல் திகைத்து நிற்பான். அப்போது அவனை விக்ரமாதித்தன் என்று அறிந்து கொள். நீ அவனுக்கு முனிவனின் வஞ்சக எண்ணத்தையும் அதை தடுத்து வெற்றி பெற்று முனிவனை ஒழிக்கும் வழியையும் நீ அவனுக்கு தெரிவித்து அந்த மகாராஜனுக்கு நீ அடிமையாகி இரண்டாயிரம் வருடம் துணையாக இருந்து முடிவில் சாபம் நீங்கி என்னிடம் வந்து சேருவாயாக என்று சிவபெருமான் எனக்கு சாப விமோச்சனம் தெரிவித்தார். ஆகவே மகாராஜனே, நான் உமக்கு தொண்டு புரியவும் வாகனமாக விளங்கவும் ஆட்பட்டு விட்டேன். என் எஜமானனாகிவிட்ட உம்மை காக்க கடமைப்பட்டவனாதலில் அந்த வஞ்சக முனிவனிடமிருந்து நீர் உயிர் தப்பவும் உதவி புரிவேன் என்று கூறிய vedhalam அதற்குரிய வழிவகைகளையும் சொல்ல ஆரம்பித்தது. மகாராஜனே, உம்மை வரவழைத்திருக்கும் ஞானசீல முனிவன் நல்லெண்ணத்துடன் அழைக்கவில்லை. மன்னாதி மன்னர்களையெல்லாம் ஆளும் ஏகாதிபத்திய பதவியையும் நீண்ட ஆயுளையும் என்னுடைய சேவையையும் பெறவே அந்த முனிவன் காளிமாதேவியை குறித்து கடுந்தவம் செய்தான். தவத்தால் மகிழ்ந்த தேவியானவள் பிரத்யட்சமாகி ஆயிரம் அரசர்களுடைய தலையை கொண்டு யாகம் செய்தால் அவன் விருப்பம் நிறைவேறும் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். மகாராஜனே, இதுவரை இம்முனிவன் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது அரசர்களை கொன்று அவர்கள் தலையை யாக குண்டத்தின் அக்னியில் போட்டிருக்கிறான். கடைசியாக ஒன்று குறைகிறது. அதற்காகவே உம்மை வஞ்சகமாக அழைத்திருக்கிறான். உம் அறிவும் உறுதியும் என்னை மகிழச் செய்துவிட்டது. வீணில் அந்த முனிவனிடம் சிக்கி நீர் அழிவதை நான் விரும்பவில்லை. அதனால் நான் சொல்கிறபடி தந்திரமாக நடந்து கொள்ளவும். இப்போது நான் இந்த சவத்தின் உடலை விட்டு போய்விடுகிறேன். என்னுடைய சரீரக்கட்டையை மட்டுமே நீர் எடுத்துச் சென்று விடும். இதை அந்த துஷ்ட முனிவனிடம் எடுத்துச் சென்றதும் அவன் என்னை அந்த சவக்காட்டில் ஆவணம் செய்ய வேண்டுமென பூஜிப்பான். அப்பால் உம்மை நரபலி போட சூழ்ச்சி செய்து அக்னி மூட்டப்பட்டுள்ள யாக குண்டத்திற்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்யும்படி உம்மிடம் சொல்வான். அந்த முனிவனையே முதலில் யாக குண்டத்திற்கு நமஸ்காரம் செய்து காட்டும்படி சொல்லும். தரையில் குனிந்து வணங்கும் அந்த முனிவனின் சிரத்தை உடனே உம் உடைவாளால் அறுத்து யாக குண்டத்தில் போட்டுவிடும். காளிமாதேவி பிரத்யட்சமாகி உமக்கு சகல சௌபாகியங்களும் அளிப்பாள். நீ கேட்ட வரமெல்லாம் கொடுப்பாள். அந்த முனிவன் எந்த பதவியை அடைய விரும்பி இந்த காரியம் செய்ய திட்டமிட்டிருந்தானோ அந்த மகத்தான வித்யாதர அரச பதவி உமக்கு கிட்டிவிடும். தந்திரமாக நடந்து கொள்ளாவிட்டால் அந்த முனிவன் உம்மை பலியாக கொடுத்து விடுவான். அதை தடுப்பதற்காகவே நீர் முன்னேறி செல்ல முடியாதபடி இவ்வளவு தூரம் கதைகளை சொல்லி காலம் கடத்தி வந்தேன். இனி நீர் செல்லலாம், வெற்றியும் உமக்கு கிட்டும்னு சொல்லிச்சு vedhalam.
அவ்விதமே நடப்பதா தலையை ஆட்டுனா விக்ரமாதித்தன். ஞானசீல முனிவன் யாககுண்டம் வளர்த்திருக்கும் ஆரண்யத்துல காளிமாதேவி கோயிலுக்கு வந்த விக்ரமாதித்தன் வேதாளத்தை கீழே இறக்கி, முனிசிரேஷ்டரே, மிகுந்த சிரமத்தின் பேரில் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டேன். அடுத்து நான் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு பணிவோட கேட்டான். அரசே, புனித தீர்த்தத்தில் குளித்து நிர்மலமான உள்ளத்துடன் வாரும், அதற்குள் பூஜைகளை முடித்து விடுகிறேன்னு சொன்னான் முனிவன். அரசன் குளிச்சுட்டு வந்து சேர்ந்ததும் யோகியானவன், அரசே, இந்த யாக குண்டத்தை மும்முறை வலம் வந்து வணங்குங்கள்னு சொன்னான். முனி சிரேஷ்டரே, நானோ மகாராஜன், இவைகளின் வழிமுறைகளை அறியாதவன். தாங்கள் முதலில் எவ்விதம் செய்ய வேண்டுமென்று செய்து காட்டினீர்களானால் சௌகரியமாய் இருக்கும். வழி பிசகி தவறுதலாக செய்து அதன் மூலம் உங்கள் யாகத்தை நான் கெடுக்க விரும்பவில்லைன்னு வினயமா சொன்னா விக்ரமாதித்தன். அரசனின் உள்ளத்தில் இருப்பதை அறியாத முனிவனோ யாக குண்டத்தை மும்முறை வலம் வந்து தரையில சாஷ்டாங்கமா படுத்து வணங்கினான். உடனே விக்ரமாதித்தன் தன் இடையிலிருந்த மகோன்னத வாளை உருவி முனிவனின் தலையை துண்டித்து யாக குண்டத்துல போட்டான். உடனே காளிமாதேவியும் பிரசன்னமாகி, வாராய் மகனே, உன் காரியங்களைக் கண்டு மிகவும் சந்தோஷமடைந்தேன். உனக்கு வேண்டிய வரங்களை கேள்னு சொல்லவே விக்ரமாதித்தன் பின்வருமாறு கேட்டான். தேவி, உன் அடிமையாகிய எனக்கு எப்பொழுதும் தர்ம சிந்தனையும் பரிசுத்த மனமும் சகல வல்லமையும் நான் நினைக்கும் போது தயாபரியான உன் தரிசனமும் உண்டாகும்படி அருள வேண்டும். மேலும் முனிவனால் கொல்லப்பட்ட இந்த தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது மணிமகுட மன்னர்களும் பிழைத்தெழும்படி விரும்புகிறேன். தடை சொல்லாது என் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும்னு விக்ரமாதித்தன் கேட்டான். அவ்விதமே ஆகுக என்று காளிமாதேவியும் வரப்பிரசாதம் அளித்து மறைஞ்சு போனான். பிழைத்தெழுந்த மன்னர்களையெல்லாம் அவரவர் நாட்டிற்கு செல்ல அனுமதித்து வேதாளத்தை அழைச்சிக்கிட்டு தலைநகருக்கு திரும்பிய விக்ரமாதித்தன் இந்த சிங்காதனத்துல அமர்ந்து அழியா புகழோட அரசாண்டு வந்தான். இப்படி இரண்டாம் படிக்கு காவலான மதனாபிஷேகவல்லி என்னும் சிங்காதன பதுமை கதையை சொல்லி முடிச்சதும் போஜ மகாராஜனை பார்த்து, ஹே ராஜனே, எங்கள் விக்ரமாதித்த மகாராஜனை போன்ற அறிவும் ஆற்றலும் உமக்கிருந்தால் அன்றோ இந்த அதிசய சிம்மாதனத்தில் நீர் ஏறி அமரலாம்னு சொல்லி மௌனமாகிடுச்சு. அந்த சமயம் சூரியனும் அஸ்தமிச்சிடவே bhojarajan சிம்மாதனத்தின் மேலே ஏற விரும்பாம மௌனமா திரும்பி கீழே இறங்கி போனான். இதுவரையில இரண்டாவது படியில வீற்றிருந்த மதனாபிஷேகவள்ளி பதுமை சொல்லிய வேதாள கதைகளை நாம கேட்டு ரசிச்சோம் இல்லையா? அடுத்து மூன்றாவது படியில வீற்றிருந்த கோமளவள்ளி பதுமை போஜராஜனுக்கு சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.